அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சுஜேஷ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைங்களுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணை தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சுஜேஷ் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இரண்டாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவியோட கைதாங்க ஓங்கி இருக்கும். மனைவியோட நிர்வாகம் தான் ஃபைனலாக இருக்கும். அவங்க சொல் பேச்சை நீங்கள் கேட்டாகணும். மூணாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஒருதலை காதலால் வாலிப வயசில் காதல் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும் உங்களுக்கு. ஆறாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் அடிதடிக்கு அஞ்ச மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில் சிறை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, நல்ல பேச்சு திறமை உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, பேச்சு திறமையால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, மனைவியாலேயோ அல்லது பெண்களாலேயோ அவமானங்கள், தலைகுனிவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். பதிமூணாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தரம் முடியவங்க உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, வெஹிக்கல் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். பதினேழாவது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. பதினெட்டாவது பாயிண்ட்டு, ரைட்டிங்கு, டைப்பிங்கு போன்ற கையால் செய்யக்கூடிய வேலை தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வேலை அமையாது. இருபதாவது பாயிண்ட்டு, கைராசிக்காரங்களாக இருப்பீங்க. உங்கள் கையால் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா அது ரொம்பவே யோகமாக இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உங்களுக்கு உண்டுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, ட்ரஸ்ட்டு, பொது சேவையிலலாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, இடம் வீடு சம்மந்தமான ஒரு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடித்தாலும் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், திருமணம் கோவிலில் தாங்க நடக்கணும், அங்கே தான் நடக்கணும். அது அப்புறம் தான் உங்களுக்கு புண்ணியத்தை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது.
இருபத்தி ஏழாவது பாயிண்ட் கண் பார்வை குறைபாடு, கண்ணாடி போடுறது, கிட்ட பார்வை தூரத்து பிரச்சனை, பார்வை பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட் அமானுஷ்ய விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கூட பிறந்தவங்க மற்றும் சொந்தக்காரங்க பகையாவாங்க. முப்பதாவது பாயிண்ட் வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட் அல்சர் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா கூடயும் கருத்து வேறுபாடுகள் உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் உங்கள் அப்பா அப்பாவை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. உங்கள் அப்பா எந்த நேரம் எப்படி பிஹேவ் பண்ணுறாரு உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாது. முப்பத்தஞ்சாவது point Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு பேச்சில் வந்து உள்குத்து வச்சு பேசுறது, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு ஒன்று உங்களுக்கு தாய்மாமாவே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷரை சந்திச்சுட்டு இருப்பீங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு மனைவி வந்து வாய் பேச்சில் திறமசாலியாக இருப்பாங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு சவுண்டாக ஸ்பீடாக பேசிடுவீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கண் திருஷ்டி உங்கள் மேலே இருக்குங்க, ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் திருமணத்துக்கு அப்புறம் முன்னேறிடுவீங்க. நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட்டு செய்வன பிரச்சனை இருக்குங்க, உங்கள் பேரே சொல்லுதுங்க. இந்த செய்வனை அப்படிங்கிறது உண்மைதானா, நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி தூக்க கால் வலி, கால் உளைச்சல், தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது பிரச்சனை இருக்கும். தூக்க குறைபாடு பிரச்சனை, நைட்டு தூ தூக்கத்தில் திருப்தி இருக்காது, பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகளோ அல்லது கெட்ட கனவுகளோ காணி காமிங்க. அவசியம் இந்த செய்வனை கொண்டான நிவர்த்தி செய்யணுங்க. இல்லை அப்படின்னா எவ்வளோ திறமை இருந்தாலும் உங்களால் முன்னேற முடியாதுங்க. ஸோ இந்த செய்வனைக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் பண்ணணும். என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனைக்கு உண்டான பரிகாரத்தை உங்களுக்கு ரெண்டே மாதத்தில் நிவர்த்தி செஞ்சு இந்த ரெண்டே மாதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. ஸோ கட்டாயம் இதை செய்யணுங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் சுஜேஷ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.